ஜயத்யாஸ்ருத சந்திராச துவாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமசுபாயே. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய தொடர் வரிசையில ஸ்லோகம் number one twenty six, one twenty seven and one twenty eight இந்த மூன்று ஸ்லோகங்களை நாம தெரிஞ்சுக்கணும். சென்ற வகுப்புல யுத்த காண்டம் அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய மூன்று ஸ்லோகங்களை பார்த்தோம். முதல் மூன்று ஸ்லோகங்கள், அதனுடைய தொடர்ச்சியாக அந்த யுத்த காண்டத்தில் இருக்கக்கூடிய நான்கு, ஐந்து, ஆறு அந்த கிரமத்திலையும் தொடர் வரிசைனா one twenty six, one twenty seven, one twenty eight அந்த கிரமத்திலையும் பார்க்கணும். கடைசியா நாம பார்த்து அந்த கடைசி ஸ்லோகம் என்ன? உக்தமார்கா சமுத்ரேன தத்ர சேதும் நலேன சஹ காரயித்வா தேன கத்வா சுவேலம் பிராப பர்வதம் அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த நலனால் அமைக்கப்பட்ட அந்த சேது, அந்த பாலம் இருக்கு இல்லையா, அதன் மூலமா என்ன பண்றா அப்படின்னாக்கா ஒரு மார்க்கத்தை உருவாக்கி சுவேலம் என்று சொல்லக்கூடிய அந்த பர்வதத்தை அடைந்தனர் அப்படிங்கிறத நம்ம பார்த்து முடிச்சோம். அதை தொடர்ந்து இன்றைய தினம் இருக்கக்கூடிய ஸ்லோகம் என்ன, அதனுடைய பதச்சேதம், அன்வயம், பாவார்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பாருங்க. அத யுத்தகாண்டா மூலஸ்லோகா. ததோ ராகவ நிர்திஷ்டா நீலமுக்கியாக பிளவங்கமாக ருருதுஹு சர்வதோ லங்காம் விருக்ஷபாஷான பாணயः. ததோ ராகவ நிர்திஷ்டா நீலமுக்கியாக பிளவங்கமாக ருருதுஹு சர்வதோ லங்காம் விருக்ஷபாஷான பாணயः அப்படிங்கிறது ஸ்லோகம். பதவிபாகா ததஹ ராகவ நிர்திஷ்டாக நீலமுக்கியாக பிளவங்கமாக ருருதுஹு சர்வதஹ லங்காம் விருக்ஷபாஷான பாணயः. அந்த பர்வதத்தை வந்து அடைந்த பிறகு என்ன நடக்கிறது அப்படின்னாக்கா, ததஹான பிறகு ராகவ நிர்திஷ்டா, ராகவஹன ராமஹ, அவரின் கட்டளைக்கு இணங்க நீலமுக்கியாக பிளவங்கமாக, நீலன் முதலான முக்கிய பிளவங்கமாக இந்த வானராக ருருதுஹு அப்படியே சூழ்ந்தனர், அந்த இடத்தை அப்படியே ஆக்கிரமித்தனர். எந்த இடத்தை? சர்வதோ லங்காம். அப்ப அந்த இடத்துல என்ன இருக்கு? விருட்ச பாஷான பானையா.
அதுக்கு சமாசம் பண்ணும்போது சொல்ற விருட்ச பாஷாண பானையா அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு சமாசம், அது வந்து சமஸ்த பதம். அந்த சமாசமா பார்க்கும்பொழுது அதை எப்படி காண்பிக்கிறார் அப்படின்னாக்கா, விரக்ஷா ச பாஷாணஹ ச விரக்ஷ பாஷாணோ. விரக்ஷான மரம், பாஷாணன கல்லு, மரம் கல்லு. ஏஷாம் பாணிஷு இல்லையா, ஏஷாம் பாணிஷு, பாணினா என்னது அப்படின்னாக்கா இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா கைகளில் உடையவர்களாக இருந்து கொண்டு, பாணினா கை, அவருடைய கையில நிறைய மரங்கள் மரக்கட்டைகள், அதே மாதிரி பாஷானனா கல். ஏன்னா இப்ப யுத்தத்துக்கு போக வேற என்ன இருக்கு ஆயுதங்கள், அவகிட்ட வேற எதுவும் இல்லை. இந்த மாதிரியான விஷயங்களை தான் அவ ஆயுதங்களா வச்சுட்டு இருக்கா. அப்படிப்பட்ட விஷயங்களை உடையவர்களாக இருந்து இருக்கக்கூடியவர்கள் அவளுக்கு என்ன பேரு? விரக்ஷபாஷான பானையா. அவளை என்ன பண்ண அப்படின்னாக்கா சர்வதோ லங்காம் ருருதுஹு, அப்படியே சுற்றி வளைக்கிறது. ஒரு ஒரு இடத்துக்கு யுத்தத்துக்கு போறா அப்படின்னா முதல்ல நம்ம என்ன பண்ணோம், அந்த இடத்தை சுத்தி வளைக்கணும் இல்லையா? அவருடைய தன்மை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல அவ இருக்கக்கூடிய இடத்தை அப்படியே சூழ்ந்துதான் சுத்தீர வந்துதான் அவளை வந்து நெருங்க முடியும். அந்த மாதிரி அந்த படைகள் இருக்கு இல்லையா, நீலமுக்கியாக பிளவங்கமாக, நீலன் முதலான முக்கிய பிளவங்கமாக, முக்கியமான வானர சைன்யங்கள்லாம் விரக்ஷபாஷான பானையா அதனுடன் சேர்ந்தவர்களாக, மரங்கள் கற்களுடன் சேர்ந்தவர்களாக இருந்து கொண்டு சர்வதோ லங்காம் ருருதுகு, அந்த லங்கை முழுக்க அப்படியே சூழ்ந்து கொண்டார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இங்க அழகா நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார் இந்த ஸ்லோகம் மூலமா. பதவிபாகா என்ன சொன்னோம்? ததா ராகவ நிர்திஷ்டா நீலமுக்கியாக பிளவங்கமாக, நீலமுக்கியாக பிளவங்கமாக ருருதுஹு சர்வதஹ லங்காம் விரக்ஷபாஷான பாணயः இல்லையா? அன்வயः ததஹ ராகவ நிர்திஷ்டாः நீலமுக்கியாः பிளவங்கமாः விரக்ஷபாஷான பாணயः சர்வதஹ லங்காம் ருருதுஹு. ராமருடைய அந்த ஆணைக்கு இணங்க அந்த லங்கையை சூழ்ந்து கொண்டார்கள், சுற்றி வளைத்தார்கள் அப்படிங்கிற மாதிரியான அன்வயத்தை இந்த ஸ்லோகமானது கொண்டிருக்கு. அதனுடைய தாத்பரியம் என்ன, அதுல இருக்கக்கூடிய வியாக்கரண அம்சங்கள் என்னன்றது பார்க்கலாம். தாத்பரியம் ததஹா, ததஹான பிறகு, எதன் பிறகு? போன ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா சுவேலம் பிராப பர்வதம்னு பார்த்தோம். அதன் பிறகு ததஹா ராகவ நிர்திஷ்டாக நீல நீல பிரமுகாக வானராக என்ன பண்றா அப்படின்னாக்கா நீலமுக்கியாக வானராக விரக்ஷபாஷானபாணயः சர்வதா லங்காம் ருருதுஹு. வியாக்கரண பாருங்க. சந்திஹி ததஹ பிளஸ் ராகவ நிர்திஷ்டாः விசர்க உகாரः, ராகவ நிர்திஷ்டாः பிளஸ் நீலமுக்கியாः விசர்க லோபः, ராகவ நிர்திஷ்ட நீலமுக்கியாः சர்வதா பிளஸ் லங்காம் விசர்க உகாரः சமாசः ராகவ நிர்திஷ்டாः ராகவேன நிர்திஷ்டாः திருத்தீயா தத்புருஷः விருக்ஷः ச பாஷாணः ச விருக்ஷபாஷாணௌ. எனது இதரேதர துவந்த சமாசः, துவந்த சமாசம். அதுல இதரேதர துவந்தம். விருக்ஷபாஷாணௌ ஏஷாம் பாணிஷு தே, அவர்களை குறிக்கும். எவர்களை? அந்த வானராக விருக்ஷபாஷான பாணயः, அப்பேற்பட்ட அவர்கள் சர்வதா லங்காம் ருருதுஹு, அந்த லங்கையை சுற்றி வளைத்தனர். ருருதுஹு என்ன? ருருதுஹு ருது தாதோஹோ சுற்றி சூழ்ந்துக்கிறதுன்னு அர்த்தம். ருருதுஹுன்னு என்ன அர்த்தம்? சூழ்ந்து கொண்டனர். ருருதுஹு ருது தாதோஹோ லிட் லகாரஹ பிரதம புருஷः ருரோத ருருததுஹு ருருதுஹு ருரோத ருருததுஹு ருருதுஹு அப்படிங்கிறது அதனுடைய ரூபமாக அமைஞ்சிருக்கு. இப்படியாக இந்த யுத்த காலத்துல இருக்கக்கூடிய நான்காவது ஸ்லோகம். அதை தொடர்ந்து நான் பார்க்க போறது அந்த அந்த யுத்த காலத்துல இருக்கக்கூடிய ஐந்தாவது ஸ்லோகம் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க என்ன ஸ்லோகம் அடுத்தது, ஐந்தாவது ஸ்லோகம். ராவணஸ்ய நியோகேன நிர்கதான் யுதி ராட்சசான் பிரஹஸ்த பிரமுகான் அத்வா நேதுஸ்தே சிம்ம விக்ரமாஹ. ராவணஸ்ய நியோகேன நிர்கதான் யுதி ராட்சசான் பிரஹஸ்த பிரமுகான் ஹத்வா நேதுஸ்தே சிம்ம விக்ரமாஹ. இப்போ ஒரு யுத்தத்துக்கு போறா அப்படின்னா இவ அந்த லங்கையை சூழ்ந்துட்டா, அப்ப லங்கையில இருக்கவா என்ன பண்ணுவா? இவாளை நோக்கி வருவா. அங்க இருக்கக்கூடிய முக்கியமான ராட்சசன்லாம் இருக்கால, பிரகஸ்த பிரகஸ்தன் சொல்லக்கூடிய ராட்சசன், அந்த அவர்கள் முதலான அந்த ராட்சசர்கள் வரா இவாளை நோக்கி. எங்க எதுக்காக வந்துட்டு இருக்கா? யுத்தத்துக்காக. யுதீன யுத்தத்தில் என்ன நடக்குது? அவளை யாரால் அனுப்பப்பட்டவர்கள்? பிரகஸ்தம் பிரமுகான் அப்படின்னா அவளை யாரால் அனுப்பப்பட்டவர்னாக்கா ராவணஸ்ய நியோகேன. போன ஸ்லோகத்திலேயே என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா ராகவன திட்டாகனு பார்த்தோம். இப்போ இந்த ஸ்லோகத்துல சொல்ற ராவணஸ்ய நியோகேன, இவெல்லாம் யுத்தத்துக்கு வந்துட்டா, நம்ம நோக்கி வரா, அவளோட போய் யுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லி பிரகஸ்தன் முதலானவர்களை ராட்சசர்களை அனுப்பிச்சு வைக்கிறான். யாரு? ராவணா. அனுப்பிச்சு வச்ச அவளை இவ என்ன பண்றா? இவா எப்பேற்பட்டவா? சாமான்யமாலா இவாளா இல்லையா? சிம்ம விக்ரமாக, சிம்மத்துக்கு நிகரான பராக்கிரமம் பொருந்தியவர்கள். அப்பேற்பட்டவர் இவர்கள் யாரெல்லாம் இவாளை எதிர்த்து வந்தாலோ அவளை என்ன பண்றா அப்படின்னாக்கா துவம்சம் பண்ணிட்டு முன்னேறி போயிட்டே இருக்கா. யாரு? இந்த ராமருடன் வந்த ராமர், லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர் இல்லையா, இந்த மாதிரியான நீலன், இந்த முக்கியமானவர்களை என்ன பண்றா அப்படின்னாக்கா ராவணால் அனுப்பப்பட்டவர்களை யுதி அந்த யுத்தத்தில் என்ன பண்றா ஹத்வா அவளை அப்படியே ஒன்று குமிச்சுன்னு போயிட்டே இருக்கா. முன்னேறி போய் நேத்துகு முன்னேறி முன்னேறி போயிட்டே இருக்கா இல்லையா. பதவிபாகா பாருங்க, ராவணஸ்ய நியோகேன நிர்கதான் யுதி ராட்சசான் பிரகஸ்த பிரமுகான் ஹத்வா நேதுஹு தே சிம்ம விக்ரமாக. இப்ப ராவணா அனுப்பப்பட்ட அவர்களை இல்லையா, இந்த பிளவங்கமாக இருக்கா இல்லையா, நீலமுக்கியாக பிளவங்கமாக என்ன பண்றா அவா தே எப்பேற்பட்டவர் அப்படின்னாக்கா சிம்ம விக்ரமாக என்ன பண்றா அப்படின்னாக்கா பிரகஸ்த பிரமுகான ஹத்வா நேதுஹு முன்னேறி போயிட்டே இருக்கா. யார் யாரோ அந்த பேட்டில் ஃபீல்ட்ல இவாளை எதிர்த்து யுதினா அந்த யுத்த பூமி அந்த இடத்துல யார் யாரெல்லாம் வராலோ ராவணனா அனுப்பப்பட்டவாள் வராலோ அவ எல்லாரையும் இவா வீழ்த்தி ஹத்வா கொன்று முன்னேறி போயிட்டே இருக்கா. நேதுஹு பாருங்க, அன்வயா தே சிம்ம விக்ரமாக யாரு அப்படின்னாக்கா இவர்கள் நீலமுக்கியாக பிளவங்கமாக. ஏன்னா அவதானே போய் சூழ்ந்துண்டா. அப்படி சூழ்ந்தண்டவாள் என்ன பண்ணா ராவணஸ்ய நியோகேன நிர்கதானு யுதி ராட்சசான என்ன பண்ணா பிரகஸ்தான பிரமுகான ஹத்வா நேதுஹு தே சிம்ம விக்ரமாக ராவணஸ்ய நியோகேன நிர்கதான யுதி ராட்சசான பிரகஸ்த பிரமுகான ஹத்வா நேதுஹு தே சிம்ம விக்ரமாக. அன்வயா தே சிம்ம விக்ரமாக ராவணஸ்ய நியோகேன நிர்கதான பிரகஸ்த பிரமுகான் ராட்சசான் யுதி அத்வா நேதுஹு. யார் அவர்கள்? போன ஸ்லோகத்தை பார்த்தோம் இல்லையா, நீலமுக்கியாக பிளவங்கமாக அவர்கள் ராவணனால் அனுப்பப்பட்ட அந்த பிரகஸ்தன் முதலான ராட்சசர்களை கொன்று முன்னும் மேலும் முன்னோக்கி சென்றார்கள் அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயமானது அமைஞ்சிருக்கு. தாத்பரியம் என்ன? கிட்டத்தட்ட அன்வயத்துல என்ன விஷயம் சொல்லப்படுறதோ அதேதான் தாத்பரியமா கொடுத்திருப்பா. தே சிம்ம விக்ரமாக ராவணஸ்ய நியோகேன நிர்கதான பிரகஸ்த பிரமுகான ராட்சசான யுதி அத்வா நேதுஹு. வியாகரணம் சந்திகி நேதுஹு பிளஸ் தே விசர்க உகாரः சமாசः சிம்ம விக்ரமாக சிம்மஹா இவ விக்ரமாக சிங்கத்தை போல பராக்கிரமம் பொருந்தியவர்கள். உபமான பூர்வபத கர்மதாரய சமாசः. ஹத்வா ஹன் தாது பிளஸ் ஸ்வா பிரத்யம் ஹன்னா கொல்றதுன்னு அர்த்தம். பிரகஸ்தः ராவணஸ்ய மாதுலஹ இல்லையா? சுமாலினஹா புத்திரஹா, அவர்களை எல்லாம் ராவணன் அனுப்பிச்சு வைக்கிறான். ராவனுடைய மாமா அவளெல்லாம் எல்லாரையும் சரி, அவளெல்லாம் அந்த யுத்தத்துல கொன்று. ஏன்னா இவ எப்பேற்பட்ட பராக்கிரமம் பொருந்தியவர்கள். சிம்மஹா இவ விக்ரமாஹா, சிம்ம விக்ரமாஹா தே. அவ என்ன பண்றா, ராவணனா அனுப்பப்பட்டவனுடைய மாமாவையும் கொன்று நேதுஹு இல்லையா, நது தாதோஹோ லிட் லகாரஹ பிரதம புருஷா என்ன அர்த்தம்? நனாத நேததுஹு நேதுஹு போயிட்டே இருக்கா, முன்னே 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 முன்னேறி சென்றுட்டே இருக்காளாம். எதுக்கு எது எப்படி முன்னேறா? லங்கைக்கு போய் ராவணனோட யுத்தம் பண்ணி சீதையை மீட்டு வரணும். அப்படி யுத்தத்துல முன்னேறதுதான் பெரிய விஷயம். அப்படி முன்னோக்கி போயிட்டே இருக்கா. ராவணன் நிறைய பேர் அமிச்சுன்னு தான் இருக்கான். இருந்தாலும் அவ எல்லாரையும் துவம்சம் பண்ணி ஹத்வா கொன்று மேன்மேலும் அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போயிட்டே இருக்கா அப்படிங்கிறத இந்த அதாவது யுத்த காண்டம் எடுத்தோம்னாக்கா ஆறாவது ஸ்லோகமாக இதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சாரி, ஐந்தாவது ஸ்லோகமா பார்த்துட்டு இருக்கோம். ராவணஸ்ய நியோகேன நிர்கதான் யுதிராட்சசான் பிரகஸ்த பிரமுகானத்வா நேதுஸ்தே சிம்ம விக்ரமாஹா அப்படிங்கிறது. அது தொடர்ந்து நம்ம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் யுத்த காண்டத்துல ஆறாவது ஸ்லோகம். அத யுத்த காண்டா மூல ஸ்லோகா. சுக்ரீவஸ்ச அனுமாம்ச்ச ததா ராகவ லக்ஷ்மணௌ ராட்சசான் சுபாகூன் யுத்தே ஜக்னுர் பீம பராக்கிரமாஹ. சுக்ரீவஸ்ச அனுமாம்ச்ச ததா ராகவ லக்ஷ்மணௌ ராட்சசான் சுபகூன் சுபகூன் யுத்தே ஜக்னுர் பீம பராக்கிரமாஹ. பதவிபாகः சுக்ரீவः ச ஹனுமான் ச ததா ராகவ லக்ஷ்மணௌ ராட்சசான் சுபாகூன் யுத்தே ஜக்னுஹு பீம பராக்கிரமாஹ. பேர்பட்டவா பாருங்க, பீமன் பீமன் பீமனுடைய பராக்கிரமத்தை புரிந்தியவர்கள் அப்பேற்பட்டவர்கள் அர்த்தம் இல்லையா? ஜக்னுகுனா அதே அன்னு தாத்து தான். அண்ண அண்ணன் என்ன ஹத்வான்னு பார்த்தோம் இல்லையா? அந்த ஹத்வாங்கிறது இன்னொரு சினானியம்ஸ் தான் ஜக்னுஹு. அதுவும் என்ன அர்த்தம்? டு கில்னு தான் அர்த்தம். அவர்களை கொன்று. ஏன்னா யுத்தம் பேட்டில் ஃபீல்டு வந்தாலே என்ன பண்ணுவா? அவளை கொல்றது தானே டு கில் அப்படிங்கிற ஜக்னுகுனா டு கில்லுன்னு அர்த்தம். இங்கேயும் பாருங்க, எல்லா ராட்ச சுபாகு முதலான யார் யாரோ வந்தா, அப்படி வந்த எல்லா ராட்சசர்களையும் பீம பராக்கிரமாக யாரு? சுக்ரீவஹா, அனுமான், அத போல ராமஹா, லக்ஷ்மணா. இவாளை எதிர்த்து யாராவது சண்டையிட்டு ஜெயிச்சிட முடியுமா?
எப்பேற்பட்ட பராக்கிரமம், பீம பராக்கிரமாக அப்பேற்பட்டவர்கள் ராட்சசானு சுபாகுன்னு, சுபாகு முதலான ராட்சசர்களை, நிறைய பேர் வந்தா ராட்சசர்கள்லாம், அவளெல்லாம் யுத்தே அந்த யுத்தத்தில் என்ன பண்ணா ஜக்னுஹு, ஜக்னுஹு அப்படின்றது என்ன? டு கில், ஜகான ஜக்னதுஹு ஜக்னுஹு. பதவிபாகः சுக்ரீவः ச ஹனுமான் ச ததா ராகவ லக்ஷ்மணௌ ராட்சசான் சுபாகூன் யுத்தே ஜக்முஹு பீமபராக்கிரமாஹ இதி பதச்சேதः அதவா பதவிபாகः. அன்வயः சுக்ரீவः ச அனுமான் ச, சுக்ரீவன் மற்றும் அனுமான், ததா அத போல ராகவ லக்ஷ்மணௌ ராமரும் லக்ஷ்மணரும் எப்பேற்பட்டவர்கள் நாலு பேரும் பீம பராக்கிரமாக பீமனுக்கு நிகரான பராக்கிரமத்தை உடையவர்கள். அவர் என்ன பண்றார்? சுபாகுன்னு ராட்சசானு, சுபாகு முதலான மற்ற ராட்சசர்களை யுத்தே யுத்தத்தில் ஜக்னுஹு, ஜக்னுஹுன்னு என்ன? டு கில், ஹத்வா கொன்றார்கள் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துல இருக்கக்கூடிய அன்வயா. தாத்பரியம் என்ன? அதனுடைய வியாக்கரண அம்சங்கள் என்ன? கிட்டத்தட்ட அன்வயத்துல என்ன இருக்கோ அதேதான் தாத்ப தாத்பரியம் கொடுத்திருப்பா, வேற பதங்களே பிரயோகம் பண்ணிருக்க மாட்டா. ஸ்லோகம், பதச்சேதம், அதனுடைய அன்வயம், தாத்பரியம் எல்லாம் அந்த அது ஒரே சிமிலரான பதங்களை கொண்டே நமக்கு அதை வந்து புரிய வச்சிருவா. சுக்ரீவஹா ச அனுமான் ச ததா ராகவ லக்ஷ்மணௌ பீம பராக்கிரமாக சுபாகூனு ராட்சசான யுத்தே ஜக்னுஹு அப்படின்னு சொல்ற. வியாக்கரணம் பாருங்க. சந்திஹி சுக்ரீவஹா பிளஸ் ச விசர்க உகாரஹ, சாரி விசர்க சகாரஹ, அனுமான் பிளஸ் ச விசர்க சகாரஹ, ஜக்னுஹு பிளஸ் பீம பராக்கிரமாக விசர்க ரேஃபா சமாச ராகவஸ்ய லக்ஷ்மணஸ்ய ராகவ லக்ஷ்மணௌ இதரேதர துவந்த சமாசः பீமாஹ ச தே பராக்கிரமாஹ ச பீம பராக்கிரமாஹ விசேஷண பூர்வபத கர்மதாரய சமாசः ஜக்னுஹு அப்படின்னா ஹனு தாத்தோஹ லிட் லகாரஹ பிரதம புருஷः ஜகான ஜக்னதுஹு ஜக்னுஹு ஜகான ஜக்னதுஹு ஜக்னுஹு. இப்படியாக இந்த ஸ்லோகத்தினுடைய வியாக்கரண விசேஷங்கள் அமைஞ்சிருக்கு. இப்படிதான் நம்ம பார்த்தது மூன்று ஸ்லோகங்கள் யுத்த காண்டத்துல இருந்துட்டு இருக்கோம். தொடர் வரிசை அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஸ்லோகம் number one twenty six, one twenty seven and one twenty eight. யுத்த காண்டம் எடுத்தோம்னாக்கா ஸ்லோகம் நம்பர் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ். என்னென்ன ஸ்லோகங்களை பார்த்தோம்? ததோ ராகவ நிர்திஷ்டாக நீலமுக்கியாக பிளவங்கமாக ருருதுஹு சர்வதோ லங்காம் விருக்ஷபாஷாண பாணயः ராவணஸ்ய நியோகேன நிர்கதான் யுதி ராட்சசான் பிரஹஸ்த பிரமுகான் அத்வா நேதுஸ்தே சிம்ம விக்ரமாஹ சுக்ரீவஸ்ச அனுமாம்ஸ்ச ததா ராகவ லக்ஷ்மணௌ ராட்சசான் சுபாகூன் யுத்தே ஜக்னுர் பீமபராக்கிரமாஹ அப்படிங்கிறது இன்றைய தினத்திற்கான மூன்று ஸ்லோகங்கள். அடுத்த வகுப்புல அடுத்த மூன்று ஸ்லோகங்களோட பார்க்கலாம். தாசம் தன்யவாதா.
ಧನ್ಯವಾದಗಳು ಸ್ವಾಮಿ.
ಧನ್ಯವಾದ ಸ್ವಾಮಿ.